பெரிய தொகையாக இருந்தால் உங்களுக்கு நடுவில் பணம் தேவைப்படலாம். அதனால் பெரிய தொகையாக இருந்தால் என்ன பண்ணுங்கன்னா பிரித்து பிரித்து போட்டுங்க. அஞ்சு லட்சம் இருந்தால் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் ஒரு லட்சம், பத்து லட்சம் இருந்தால் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம் ரெண்டு லட்சம், ஒரு லட்சம் கூட போடலாம். ஒரு லட்சம் ஒரு லட்சம் ஒரு லட்சம் இப்படி கூட போட்டு. என்ன பேங்க்கில் இருக்கவங்க கொஞ்சம் சங்கடப்படுவாங்க, ஏன் ஏன் அப்படி கழுத்தாக இருக்கிறீங்க அப்படின்னு சங்கடப்படுவாங்க. அதை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு லாஸ் ஆகக்கூடாது. இந்த டெக்னிக் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க, பேங்க்காரனும் சொல்லியிருக்க மாட்டாங்க, அக்கௌண்டன்ட் மாதிரி இருக்கவங்களும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, வெளியில் பொதுமக்களும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ஸோ இது ஒரு நல்ல டெக்னிக். இதை நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். அதனால் நீங்கள் டெபாசிட் பண்ணும்போது ஒன்றா பண்ணாதீங்க, சின்ன சின்ன அமௌண்ட்டாக அல்ல தனித்தனி அமௌண்ட்டாக போட்டுங்க. பிரித்து பிரித்து போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு க்ளோஸ் பண்ணும்போது நடுவில் க்ளோஸ் பண்ணிங்கன்னா அதுக்கு மட்டும்தான்.